வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா குரு வக்ர பெயர்ச்சி பலன்கள். குரு வந்து வக்ரமாகிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் வக்ரமாகிறாரு. எப்போலேருந்து எப்போ வரைக்கும் அப்படின்னா, குரு பகவானுங்கிறது ஒரு முழு சுபர். நவகிரகத்திலேயே வந்து குரு பகவான் மட்டும்தான் முழு சுபர்னே சொல்லலாம். ஸோ அவர் வந்து வக்ரம் அடைகிறாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தஞ்சி வரைக்கும். எப்போலேருந்து அப்படின்னா ஒன்பதாம் தேதி அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நாலாம் தேதி பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும். ஒரு தோராயமாக ஒரு நாலு மாதம் அப்படின்னு சொல்லலாம். மூணு மாதம் இருபத்தஞ்சி நாள் இருபத்தாறு நாள், தோராயமாக நாலு மாதம் நாலு மாதம் குரு பகவான் வக்ரம் வக்ரகதியில் வந்து எல்லா எல்லா ராசிகளுக்கும் வந்து ஒரு பலன் தருவார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த காலகட்டம் வந்து ஒரு மூணு மூணு மாதம் இருபத்தாறு நாள், தோராயமாக நாலு மாதம் வந்து குரு பகவான் வந்து வக்ரம் அடைகிறார். குரு வக்ரம் வந்து குரு வக்ர காலம் வந்து யாருக்கு சாதகம் யாருக்கு பாதகமாக இருக்குன்னு பார்க்கலாம். எந்த ராசிக்கு சாதகம் எந்த ராசிக்கு பாதகம்னு பார்க்கலாம். எப்படி அந்த வக்ர பலன்கள் வந்து உங்கள் லைஃப்பில் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது, எந்த மாதிரியான பலன்களை வந்து உங்களுக்கு கொடுக்குது அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஏன்னா குரு பகவானுங்கிறது முழு சுபர் அல்லவா, முழு சுபர். அவர் நன்மையை மட்டுமே செய்வார். தீமையா தீமை செய்யக்கூடிய ரோல் இருந்தாலுமே வந்து அவர் கம்மியாக தான் தீமை செய்வார் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அவர் வந்து முழு சுபர் அல்லவா. ஸோ அவர் வக்ரம் அவர் வக்ரமானா எந்த ராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை செய்வார் அப்படின்னு ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஒரு ஸ்மால் ரெக்வஸ்ட்டு, நீங்கள் நம்ம வீடியோ பார்க்குறீங்க, பட் எல்லாருமே வந்து ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி ஃபுல்லாக வீடியோ பார்க்குறதில்ல. நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் ஃபுல்லாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் அதோட பலன் உங்களுக்கு முழுசாக உங்களுக்கு புரியும், அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவீங்க. நீங்கள் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு அதோட பலன்கள் வந்து ஃபுல்லாக உங்களுக்கு அதோட பலன்கள் வந்து உங்களால் வந்து ஃபாலோ பண்ண முடியாதுன்னு சொல்கிறேன். ஸோ எந்த ஒரு இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் கரெக்டாக அந்த பலனை வந்து நோட் பண்ணுங்கள். அது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குன்னே சொல்லலாம். மேச ராசிக்கு குரு பகவான் வந்து lord of nine and twelve, ஒன்பதாம் இடத்திற்கும் பன்னிரெண்டாம் இடத்திற்கும் அதிபதியாக குரு பகவான் வராரு. மேச ராசிக்கு குரு பகவான் யோகக்காரகன். ஒன்பதாம் அதிபதினா பாக்கியாதிபதி, பாக்கியஸ்தானத்துக்கு குரு பகவான் தான் அதிபதி. குரு தான் உங்களுக்கு சுப பலன்களையும் சுப நிகழ்ச்சிகளையும் ஏற்படுத்தி தருவது. அதனால் வந்து இப்போ கரண்ட்டில் குரு வந்து குரு பகவான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து குரு பகவான் இரண்டாம் இடத்துல இருக்கிறார். இரண்டாம் இடம்னா தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தில் இருக்கார். சன் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பலனை கொடுத்துட்ருக்காரு இப்போ கரண்ட்டில். தனம் சேர்க்கை, இல்லை வந்து பொருள் சேர்க்கை, இல்லை குடும்பத்தில் ஒரு அந்யோன்யம் எதாக இருந்தாலும் குரு பகவான் இப்போ வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லா கொடுத்துட்ருக்கிறாருன்னு சொல்லலாம். இந்த குரு பகவான் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து அக்டோபர் ஒன்பதாம் தேதி வந்து வக்ரம் அடைகிறார். அதே ராசியில் ஒன்பதாம் தேதி அக்டோபர் வந்து குரு பகவான் வக்ரம் அடைகிறார். குரு பகவான் வந்து யார்? சுபர் அல்லவா, முழு சுபர்.
அவர் வந்து வக்ரம் அடைஞ்சா உங்களுக்கு சுப பலன்களுக்காக நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு அதெல்லாமே வந்து ஒரு வேகமாக நடக்கும். அதாவது என்னென்ன சொல்லலாம்னா, தொழில் ஆரம்பிக்கிறதாகட்டும், ஒரு வீடு கட்டலான்னு ஒரு பிளான் பண்ணிகிட்ருப்பீங்க, ஒரு திருமண முயற்சிக்கு ஏற்பாடு பண்ணிகிட்ருப்பீங்க, கல்வி பசங்களுக்கு வந்து ஒரு கல்விக்கு ஏதாச்சும் ஒரு எஜுகேஷன், ஹையர் எஜுகேஷன் அது மாதிரி ஏதோ ஒரு விஷயத்துக்கு வேண்டி நீங்கள் போராடிட்டு இருப்பீங்க, லோன் வாங்கி படிக்க வைக்கணும்னு, ஃபாரின் ட்ராவல் பண்ண பண்ண பண்ணணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க, ஜாபுக்காகட்டும் இல்லை ஸ்டடீஸ்க்காகட்டும் பையனை கஷ்டப்பட்டு ஃபாரின் அனுப்பி படிக்க வைக்கலாம், அங்கே அவன் வேலை வாங்கி நல்லா செட்டில் ஆவான் அப்படிங்கிற ஒரு இதை ஒரு எதிர்பார்ப்பாகட்டும், இல்லைன்னா நீங்கள் ஃபாரின் ஃபாரின் ட்ராவலுக்காக நீங்கள் வந்து வெயிட் பண்ணிகிட்ருப்பீங்க, எப்படா நம்மளுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, அப்ராட் ஆப்பர்ச்சுனிட்டி வரும்ன்ட்டு வெயிட் பண்ணிகிட்ருப்பீங்க. ஸோ கடன் வாங்கலான்ட்டு இருப்பீங்க. அடுத்து குழந்தை பாக்கியம், இது எல்லாத்துக்குமே வந்து ஏதோ ஒரு ஒரு சுப பலனுக்காக நீங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருப்பீங்க. கரெக்டாக ஏதோ வச்சு ஒன்று எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. இந்த நான் சொன்னதில் ஏதோ ஒரு விஷயத்தை எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. குரு பகவான் வந்து வக் வக்ரம் அடைஞ்சால் என்ன நடக்கும் அப்படின்னா, பொதுவாகவே ஒரு ஒரு கிரகம் வக்ரம் அடைஞ்சால் அதோட பலன்களை வந்து வேகமாக தாறுமாறாக வேகமாக செய்வாங்க. ஓகேவா? குரு பகவான் வந்து முழு சுபர். அவர் வந்து பலன்களை வந்து வக்ரம் அடைஞ்சால் வேகமாக செய்வார். ஒரு வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து குரு பகவான் பயிற்சி அவர் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு, அது உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், ஏற்கனவே தெரியும் தானே. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு வருஷம்தான் ஒரு குரு பகவான் ஒரு ராசியில் இருப்பார். அதுக்குள்ளேயே வந்து உங்களுக்கு என்னென்ன பலன்களை அவரால் கொடுக்க முடியுமோ பெஸ்ட் அதை வந்து கொடுத்துட்டு போயிடுவார் அப்படிங்கிறேன். ஸோ வக்ர காலகட்டத்தில் வேகம் அதிகரிக்கும், அதோட பலன்களோட வேகம் வந்து வீரியம் வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறேன். குரு பகவான் வந்து அவரோட பலன்களை வந்து உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக கொடுப்பாருன்னு சொல்கிறேன். ஸோ இதனால் என்ன நடக்கும் அப்படின்னா, மேச ராசிக்கு கிளியராக சில பேர் வந்து சில ஒரு இதுதான் மெயின் பாயிண்ட் அப்படின்னு என்னென்னா, கிளியராக சில பேர்த்துக்கு வந்து சில டைமில் வந்து பதட்டத்தில் குழப்பத்தினால வந்து நீங்கள் எடுக்கிற முடிவு தப்பாக போகலாம். இல்லைன்னா நீங்கள் எடுக்கிற முடிவு வந்து கரெக்டாக போகாமல் இன்னொரு டைம் இன்னொரு டைம் முயற்சி பண்ணுற மாதிரி இருக்கலாம். ஒரு விஷயத்துக்கு நீங்கள் முயற்சி பண்ணுறீங்கன்னா அது வந்து எசக்கு பொசுக்காக போய் ஒரு ஏ ஏனாதானான்னு ஒரு ஒரு மாடரேட்டாக போய் இன்னொரு டைம் அந்த விஷயத்துலேயே இன்னொரு டைம் முயற்சி எடுக்கிற மாதிரியான சூழ்நிலை வரலாம். அது எதனாலனா நீங்கள் முன்னாடியே ஏற்பட்ட பதட்டத்தினால வேகமாக ஒரு முடிவு எடுத்திருப்பீங்க, அது உங்களுக்கு கரெக்டாக அமைஞ்சிருக்காது. ஸோ மறுபடியும் நீங்கள் வந்து திருப்பி அதுக்கு முயற்சி செஞ்சு அதுக்கப்புறம் பலன் அடைகிற மாதிரியான சூழ்நிலை கிரியேட் ஆகலாம் சில பேர்த்துக்கு மேசராசிக்காரங்களுக்கு. இந்த குரு வக்ர காலகட்டத்தில் எப்போலேருந்து எப்போ வரைக்கும்னா, அக்டோபர் ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பிப்ரவரி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இந்த மாதிரியான பதட்டங்கள், இந்த மாதிரியான திடீர் பதட்டத்தில் ஏதோ ஒரு முடிவு தப்பாக போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வேகம் எடுக்கிறப்போ அந்த வேகத்தில் பதட்டம் பதட்டம் சேர்ந்து இருந்துச்சுன்னா உங்களுக்கு கொஞ்சம் குழப்பத்தையும் உங்களுக்கு ஒரு தடுமாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த இடத்துல கேர்ஃபுல்லாக இருங்க. சில பேர்த்துக்கு சில டைமில் வந்து இந்த பதட்டத்தினால ஏதோ ஒரு முடிவு தப்பாக இருக்கலாம். ஸோ பதட்டம் இருக்கிறப்போ நீங்கள் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள், நிதானமாக முடிவெடுத்து அதுக்கப்புறம் வந்து முயற்சி செய்யுங்க அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். வக்ரம்னா ஸ்பீடு அதிகரிக்கும், ஓகேவா? வேகம் முக்கியம், பட் விவேகம் ரொம்ப முக்கியம். வேகம் முக்கியம்தான், பட் விவேகம் வந்து ரொம்ப முக்கியம்னு சொல்கிறேன். ஸோ அதனால் வந்து நீங்கள் புரிஞ்சுக்கோங்க.
குரு வக்ரமானா நீங்கள் பயப்படலாம் வேண்டாம். ஐயோ குரு வக்ரம் ஆயிடுச்சே நம்மளுக்கு எப்படி அப்படின்லாம் பயப்படலாம் வேண்டாம். அவ்வளோக்கா கெட்டதெல்லாம் பண்ண மாட்டார். ஏன்னா அவர் வந்து ஒரு முழு சுபர் அல்லவா, அதனால் அவர் வக்ரம் அடைஞ்சாலும் வந்து அவர் நல்ல பலன்களை தான் செய்வார். பட் ஒரு ஒரு கருத்து இருக்குது என்னென்னா, மேசராசிக்கு குரு குரு பகவான் வந்து வக்ரம் அடைஞ்ச காலத்தை விட வக்ரம் அடையாத காலத்தில் தான் வந்து நல்ல பலன்களை கொடுப்பார். ஏன்னா அவர் வந்து ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதியாக வராரு. பாக்கியாதிபதியாக வரப்போ அவர் வந்து வக்ரம் அடையாமல் நார்மலாக இருந்தால் தான் அவர் நார்மலாக பலன்களை செய்வார். வேகம் அதிகரிக்கிறப்ப குரு பகவான் வேகம் அதி அதிகரித்து ஒரு பலனை கொடுக்குறப்ப என்ன நடக்கும் அப்படின்னா, உங்களுக்கு அதனால் வந்து ஒரு ஏதோ ஒரு தடுமாற்றம், ஒரு பதட்டத்தில் ஏதோ ஒரு மிஸ்டேக் நடக்கலாம் அப்படி நான் சொல்ல வரேன். ஸோ குரு பகவான் வந்து மேசராசிக்கு வக்ரம் இல்லாத காலகட்டத்தில் ஒரு கிளியராக இருக்கும். வக்ரம் அடைஞ்ச காலகட்டத்தில் வேகம் அதிகரிக்கும். அதனால் பதட்டத்தில் ஏதோ ஒரு தடுமாறலாம். அது ஒன்று தான் மைனஸாக இருக்குன்னு நான் சொல்ல வரேன், வேறு எதுவுமே இல்லை. ஸோ உங்கள் ராசி உங்கள் ராசியில் அதாவது உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கார். அவர் வக்ரம் அடைஞ்சாலும் அதே ராசியில் தான் இருக்கார். ராசியை கடக்க மாட்டார். நட்சத்திரத்தில் பின்னாடி வேணால் போகலாமா தவிர, பின்னாடி தான் போவாரே தவிர ராசியை கடக்க மாட்டார். ஸோ எந்தெந்த விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னா, மேசராசிக்காரங்க பணம் கொடுக்கம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில், லோன் வாங்குற விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருங்க தயவு செய்து. அதாவது பணம் யாராச்சும் ஒருத்தங்களை நம்பி கொடுக்குறீங்கன்னா முழுசாக அவங்கள நம்பி கொடுங்க. ஏதோ கொஞ்சம் சில சில இடத்துல வந்து அவங்க வந்து அது நம்மளுக்கு சாதகம் இல்லாத மாதிரி போயிடலாம். அதனால் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருங்க. லோன் வாங்குற விஷயத்துலையும் அளவுக்கு மீறினால் அமுதமும் நஞ்சு அப்படிங்கிற ஒரு பழமொழி இருக்குல்ல, அதனால் வந்து அளவாக லோன் வாங்கிக்கோங்க. உங்கள் உங்கள் தகுதிக்கு ஏற்ற மாதிரி வாங்கிக்கோங்க. ரொம்ப அதிகமாக லோனில் போய் சிக்கிட்டு ரொம்ப முழிச்சிட்டு இருக்க வேண்டாம், கஷ்டப்பட்டுட்டு இருக்க வேண்டாம். யோசித்து முடிவெடுங்க. அதுதான் இப்போ ஏதோ நம்மளுக்கு ஒரு தேவை இருக்குன்னா நீங்கள் வெடுக்கு அவசர அவசரமாக ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா அது வந்து நான் இவ்வளோ எனக்கு இவ்வளோ தேவை இருக்குது அப்படின்ட்டு அவ்வளோ லோன் ஏதோ ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து அதிகமாக வாங்கிட்டிங்கன்னா அது அதை உங்களுக்கு கட்டுறப்போ அது வந்து கடன் உங்கள் கழுத்து நெரிக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்து கேர்ஃபுல்லாக நிதானமாக ஒரு முடிவை யோசித்து எடுங்க அப்படின்னு சொல்கிறேன். அவசரப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்கிறேன். அடுத்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க, இன்வெஸ்ட்மெண்ட் ஏதாச்சும் பண்ணணும்னு யோசிச்சுட்டு இருப்பீங்கள்ல, பண் பண்ணுறவங்களுக்கு வந்து எப்படி இருக்கும்னா யோசித்து செக் பண்ணி பண்ணுங்க, ஓகேவா? எடுத்தோ கவுத்தோன்னு இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பெரிய அமௌண்ட்டை வந்து பண்ணிடாதீங்க. ஏதோ ஒரு விஷயத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் அதெல்லாம் வந்து ஒரு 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 டைமுக்கு பத்து டைம் யோசித்து முடிவெடுத்து பண்ணுங்க. ஏன்னா உங்களோட முதல் உங்களோட முதலீடு, அதனால் வந்து நீங்கள் தான் அதுக்கு பொறுப்பு. ஸோ நீங்கள் விளையாட்டுத்தனமாக ஒரு அவசரத்தனமாக அவசரத்தில் ஒரு பதட்டத்தில் அவசரப்பட வேண்டாம் அப்படிங்கிறது ஒரு என்னோடய கருத்து, அவ்வளோதான். மேரேஜ்னு எடுத்துக்கிட்டால் ரிலாக்ஸாக பொறுமையாக பாருங்கள். இந்த குரு பகவான் வந்து வக்ரமடைஞ்ச காலகட்டத்தில் அக்டோபர் ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பிப்ரவரி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்குமே என்ன பண்ணுவாருன்னா, அந்த வேகமாக ஒரு பலன்களை கொடுக்கலான்ட்டு என்ன சொல்லுவாருன்னா, இது ஓகே இது ஓகே அப்படிங்கிற மாதிரி மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்குவீங்க. மேரேஜில் வரன் வரன் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா. ஸோ நீங்கள் பார்த்து நிதானமாக பொறுமையாக கரெக்டாக யோசித்து கரெக்டான வரனை தேர்ந்தெடுத்து கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறேன். அதுதான் என்னோடய கருத்து.
அடுத்து குருனா வயிறு பகுதி, வயிறு சார்ந்த பகுதின்னு சொல்லலாம். ஸோ உணவு சாப்பிட்றத பார்த்து சாப்பிடுங்க. எந்த மாதிரியான உணவு எடுத்துக்கணும்னு பார்த்து சாப்பிடுங்க. ஃபுட்டெல்லாம் வெளியில் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிக்கோங்க தயவு செய்து. அதனால் ஏதோ ஒரு ப்ராப்ளம் வரலாம் இந்த வக்கர காலகட்டத்தில். ஸோ ஃபுட்டு வந்து ப்ராப்பராக எடுத்துக்கோங்கன்னு சொல்கிறேன். அடுத்து குரு வந்து இரண்டாம் வீட்டில் இருக்கிறார். ஓகேவா? இரண்டாம் வீடுங்கிறது குடும்பஸ்தானம், மேரேஜ், இதெல்லாமே சொல்கிறது. ஓகேவா? ஸோ குடும்பத்தில் வந்து குடும்ப உறுப்பினரை கேட்டுட்டு, ஃபேமிலி மெம்பர்ஸை கேட்டுட்டு ஒரு முடிவெடுங்க. நீங்களாக அவசரப்பட்டு ஒரு முடிவு எடுக்காதீங்க. அவங்கள அவங்கக்கிட்ட ஒரு ஒப்பீனியன் கேட்காம ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா அதுலேயும் ஒரு பிரச்சனை வரும். என்கிட்ட கேட்காம கொள்ளாமல் என்கிட்ட கேட்காமையே நீ பண்ணுற அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை க்ரியேட் ஆகலாம். ஸோ அதனால் மேசராசிக்காரங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, உங்கள் வீட்டில் வீட்டில் வந்து ஒரு கலந்து பேசிட்டு நான் இதை பண்ணுறேன் அப்படின்ட்டு அவங்கக்கிட்ட ஒரு ஒப்பீனியன் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் முயற்சி எடுங்க. ஏன்னா ஒரு அவசரத்தில் நீங்கள் பண்ணிவிட்டு அப்புறம் போய் சொன்னீங்கன்னா வீட்டில் திட்டு வாங்குவீங்க. ஓகேவா? அப்புறம் அது அது பஞ்சாயத்தாக இருக்கும். ஸோ அதனால் ஒரு விஷயத்தை அவங்கக்கிட்டேயும் ஒரு கன்வே பண்ணிவிட்டு அடுத் அதுக்கப்புறம் வந்து முயற்சி எடுங்க அப்படின்னு சொல்கிறேன். ஸோ அதுதான் முக்கியம். அதே மாதிரி சில இடத்துல வந்து வாக்குவாதத்தை தவிர்த்துக்கிறது நல்லது. இரண்டாம் இடத்துல வந்து குரு பகவான் வக்கரம் அடைகிறப்போ சில பல காரசார விவாதங்கள் ஏற்படலாம், ஹீட்டட் ஆர்கியூமெண்ட்ஸ் ஏற்படலாம். ஸோ அந்த விட்டு கொடுத்து போய்க்கோங்க. தேவையில்லாமல் வீண் விவாதத்தை வந்து அதாவது இழுத்துக்கிட்டே போக வேண்டாம் அப்படின்னு சொல்கிறேன். அமைதியாக போய்க்கோங்க. ஓகே, என் மேலே தான் தப்பு, சரி பரவாயில்ல, உங்கள் மேலே தப்பு இல்லைனாலும் என் மேலே தான் தப்பு அப்படின்ட்டு போய்க்கோங்க. வீட்டில் இருக்கிறவங்ககிட்ட அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கோங்க அப்படின்னு சொல்கிறேன். ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் நல்லது தான் நடக்கும். இந்த மா அதாவது அது அந்த அந்த ஃபுல்லாக எடுத்துக்கிட்டால் அக்டோபர் ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பிப்ரவரி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும், அதாவது மூணு மாதம் ஒரு இருபத்தாறு நாள், தோராயமாக நாலு மாதம்னு வச்சுக்கலாம். அந்த மாதம் நாலு மாதமே வந்து அந்த மாதங்கள் முழுவதுமே வந்து எப்படி இருக்குன்னா நல்லது தான் நடக்கும். என்னென்னா அது வேகமாக நடக்கிறப்போ, அதாவது நீங்கள் ஃபாஸ்ட்டாக போனீங்கன்னா எங்கேயாச்சும் போய் இடி இடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல. நல்ல வண்டி தான், எல்லாமே ஓகே தான், பட் ஃபாஸ்ட்டாக போகிறப்போ ஏதாச்சும் ஒன்று குறுக்கால வந்துடலாம்ல. அதனால் வந்து வேகம் மட்டும் பத்தாது, விவேகமும் வேணும் அப்படின்னு சொல்ல வரேன் மேசராசிக்காரர்களுக்கு. அது ஒன்று தான் நான் வந்து திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். எந்த விஷயத்துலையுமே அவசரப்பட வேண்டாம். கிளியராக யோசித்து ஒரு முடிவெடுத்தீங்கன்னா அதில் நீங்கள் சக்ஸஸ் ஆவீங்க. மற்றபடி மேசராசிக்கு அமோகமாக இருக்குது. ஒன் ஸ்மால் ரெக்வஸ்ட், நம்ம சேனலை நீங்கள் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க, நம்ம வீடியோஸையும் நல்லா பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களையும் வந்து லைக் பண்ண சொல்லுங்கள், ஷேர் பண்ண சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி நம்ம கமெண்ட் செக்ஷனில் வந்து நீங்கள் வந்து அடுத்து என்ன மாதிரியான பலன்கள் வேணும்னு நீங்கள் சொல்லுங்கள். நானும் எங்கள் டீமும் ரெடியாக இருக்கோம் அந்த மாதிரியான பலன்கள் போடுறதுக்கு. நீங்கள் என்ன நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு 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 இது வச்சுட்ருப்பீங்க, உங்களுக்குன்னு ஒரு ஐடியா வச்சுட்ருப்பீங்க, அந்த அந்த மாதிரி பலன்கள் எனக்கு வேணும் அப்படின்ட்டு. ஸோ அதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போட்டிங்கன்னா தான் எங்களுக்கு தெரிய வரும். அதே மாதிரி உங்களுக்கு பலன்கள் இதெல்லாம் நடந்துச்சுனாலும் நடக்கலைனாலும் சொல்லுங்கள், அப்போ தான் எங்களுக்கு தெரிய வரும். ஸோ அதையும் நீங்கள் வந்து கலந்துக்கிட்டால் நாலு பேர் பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க. மற்றபடி எதுவும் இல்லை. ஸோ எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.